உத்தரமேரூரில்பொதுமக்களின் தாகம் தணிக்க- திமுக சார்பில் நீர்மோர் பந்தல் திறப்பு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் சுந்தர் திறந்து வைத்தார். கடந்த சில வாரங்களாக கோடை காலம் சுட்டெரிக்க தொடங்கியுள்ள நிலையில் தமிழ்நாடு முழுவதும் பொதுமக்கள் நலன் கருதி பல்வேறு பகுதிகளில் திமுக சார்பில் தண்ணீர் பந்தல்கள் திறக்கப்பட்டு வருகின்றன. அதன் ஒரு பகுதியாக காஞ்சிபுரம் மாவட்டம் உத்தரமேரூரில் நகர கழகத்தின் சார்பில் பேருந்து நிலையத்தில் கோடைக்கால நீர்மோர் பந்தல் திறப்பு நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் காஞ்சிபுரம் திமுக தெற்கு மாவட்ட செயலாளர் சுந்தர் எம்எல்ஏ கலந்து கொண்டு நீர்மோர் பந்தலை திறந்து வைத்து பொதுமக்களுக்கு பழச்சாறுகள், குளிர்பானங்கள், நீர்மோர், தர்பூசணி, இளநீர், பனை நுங்கு, வெள்ளரி பிஞ்சு, பழ வகைகளை வழங்கினார். நிகழ்ச்சியில் உத்தரமேரூர் திமுக ஒன்றிய செயலாளர் ஞானசேகரன், பேரூராட்சி மன்ற தலைவர் சசிகுமார், நகர கழக செயலாளர் பாரிவள்ளல் உள்ளிட்ட திமுக வார்டு கவுன்சிலர்கள், கிளை செயலாளர்கள் மற்றும் நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.